Hi friends, welcome to Infomaniac Tamil YouTube channel. So ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ட்ராவல் வீடியோ வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ வந்து இயர் எண்ட் ஆக போது, கிறிஸ்மஸ் நியூ இயர்னு நிறைய லீவ் வந்து வருது. பசங்களுக்குலாம் ஸ்கூல் விட்டுருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடி எம்ப்ளாயிஸ்க்குலாம் வந்து இப்போ ஒர்க் லோட் கம்மியாக இருக்கும். ஸோ வந்து ஒரு வெக்கேஷன் பிளான் பண்ணுவீங்க. ஸோ இந்த வெக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடைக்கானலுக்கு வந்து பிளான் பண்ணுவீங்க. ஸோ ஒரு 3 டேஸில் வந்து கொடைக்கானலில் எப்படி மேக்ஸிமம் வந்து நம்ம கவர் பண்ணலான்னு ஒரு ட்ரிப் பிளானை தான் வந்து இப்போ கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் இன்ஃபோமேனியாக் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை அழுத்தி வைங்க. ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய பட்ஜெட் பிளான்ஸ்லாம் வந்து எப்படி டூர் ஐட்னரி போடுறதுன்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். So stay tuned. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 மீட்டர் கடல் மட்டத்துலேருந்து மேலே இருக்குது. ஸோ ஊட்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உயரத்தில் வந்து கொடைக்கானல் தான் வந்து செகண்ட் ஸ்பாட். ஸோ இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால நல்ல குளிர் மற்றும் ஒரு சூப்பர்பான வந்து சீனரிஸ் உள்ள இடம் தான் வந்து கொடைக்கானல். ஸோ இந்த கொடைக்கானலை வந்து நீங்கள் எப்படி சுற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 நாள் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 2 நாள்லேயே வந்து சுற்றி பார்க்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹரிபரியாக வந்து சீக்கிரம் போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாயாக பொறுமையாக போயிட்டு எல்லா ஸ்பாட்ஸையும் என்ஜாய் பண்ணணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 3 நாள் வந்து தேவை. ஸோ இந்த 3 நாளில் நீங்கள் எப்படி வந்து கம்ப்ளீட்டாக கொடைக்கானல் சுற்றி பார்க்கலான்னு வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 முக்கியமான வந்து ஐட்னரிஸ் இருக்குது. ஸோ வந்து டே 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கொடைக்கானல் பக்கத்தில் சுற்றி இருக்கிற லோக்கல் சைட் சீயிங் வந்து பார்க்கலாம். ஸோ டே 1 வந்து எப்பவுமே வந்து லோக்கல் சைட் சீயிங் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து எப்படியும் வந்து நீங்கள் மற்ற பார்ட்ஸ் ஆஃப் the Tamil Nadu வந்து நீங்கள் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸோ இல்லை ட்ரெயின்லேயோ வந்து நீங்கள் வந்து ரீச் ஆவீங்க. ஸோ எப்பவுமே வந்து மார்னிங் ரீச் ஆகிறது வந்து ஒரு பெட்டர். ஸோ மார்னிங் வந்து நீங்கள் திண்டுக்கல் ரீச் ஆகிறது வந்து உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். நீங்கள் இன்கேஸ் பஸ்ஸில் வரீங்கன்னா நீங்கள் மார்னிங் திண்டுக்கல் ஒரு 6 மணிக்கு ரீச் ஆனீங்கன்னா அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி நீங்கள் கொடைக்கானலுக்கு வரதுக்கு உங்களுக்கு 10 மணி ஆயிரும். அப்படி இல்லை நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரீங்கன்னா நீங்கள் ஒரு மார்னிங் டைமில் நீங்கள் வந்து ரீச் ஆகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஐட்னரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து கொடைக்கானல் ஒட்டி உள்ள லோக்கல் சைட் சீயிங் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த லோக்கல் சைட் சீயிங்கில் என்னென்ன பிளேசஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்த இந்த குணா குகை, இந்த குணா கேவ்ஸ் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்ததுனால ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அது வந்து one of the spots, Guna caves, Pillar Rocks, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரையன் பூங்கா, அப்புறம் வந்து கோடை லேக். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் சைட் சீயிங்கில் வந்து வந்துடும். ஸோ இந்த 10 பிளேசஸும் அதாவது என்னென்ன பிளேசஸ் இருக்குன்னு நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அண்ட் இதற்கான வந்து என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா கோக்கர்ஸ் வாக். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அழகான வேலி வியூஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா Pambar river valley, Dolphin Nose, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியகுளம் டவுன். ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நீங்கள் இங்கேருந்து கண்டுகளிக்கலாம்.
இரண்டாவது ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா லா சாலேட் சர்ச். இது வந்து கொடைக்கானல்லையே மிகவும் பழமையான, கிட்டத்தட்ட 150 வருடம் பழமையான ஒரு கேத்தலிக் சர்ச். மூணாவது ஸ்பாட்டு தான் வந்து அப்பர் லேக் வியூ பாயிண்ட். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் லேக் வந்து ஒரு இந்தியா மேப்பை போல வந்து காட்சி அமைக்கும். நாலாவது ஸ்பாட் வந்து மோயர் பாயிண்ட். இந்த மோயர் பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் எல்லைக்கு பக்கத்துலேயே வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து நீங்கள் அழகான வியூஸ் வந்து பார்த்து ரசிக்கலாம், நீங்கள் லக்கியாக இருந்தீங்கன்னா. அப்படி இல்லைனா வந்து ஃபுல்லாக மிஸ்டுனால கவர் ஆயிருக்கும். பக்கத்துலேயே வந்து ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குது. ஐந்தாவது லொக்கேஷன் வந்து பைன் ஃபாரஸ்ட். இது வந்து கொடைக்கானலே ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஷூட்டிங் டெஸ்டினேஷன். கோலிவுட், பாலிவுட் மற்றும் டாலிவுட் மூவிஸ்லாம் நிறைய வந்து இங்கே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ஆறாவது ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரொம்பவே ட்ரெண்டான ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன், அதாவது குணா கேவ்ஸ். இந்த குணா கேவ்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம்னால ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. குணா குகை, அதாவது 91ஆம் ஆண்டு நீங்கள் வந்து குணா படம் பார்த்துருப்பீங்களா, அதில் வர அந்த குணா குகை வந்து இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பில்லர் ராக்கை வந்து ரொம்பவே அழகாக வந்து கண்டுகளிக்கலாம். ஏழாவது ஸ்பாட் தான் வந்து பில்லர் ராக்ஸ். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குணா குகையிலேருந்து பார்க்குற அந்த பில்லர் ராக்ஸ் தான் வந்து நம்ம இங்கே இன்னுமே வந்து ஒரு நல்ல வியூவில் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பெரிய பில்லர் ராக்கை வந்து நீங்கள் சூப்பராக வந்து பார்க்கலாம். எட்டாவது ஸ்பாட் தான் பசுமை பள்ளத்தாக்கு, அதாவது கிரீன் வேலி வியூ பாயிண்ட். இதை வந்து சூசைட் பாயிண்ட்னு வந்து அழைக்கப்படுறாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 மீட்டர் பள்ளம் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் ஒன்பதாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் போட் ஹவுஸ். ஸோ கொடைக்கானலில் இருக்கிற only boat house and it is a government boat house. So இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து போட்டிங் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே நீங்கள் போகலாம். உங்களுக்கு எல்லா விதமான போட்ஸும் வந்து இருக்குது. 10வது மற்றும் கடைசி ஸ்பாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரையன் பார்க். இந்த பிரையன் பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்கிற ஒரு பொட்டானிக்கல் கார்டன் வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் சில் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு காமாக வாக்கிங் போயிட்டு உங்களுடைய நாளை வந்து நீங்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வரலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், டே 1ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் சைட் சீயிங், அதாவது கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கிற லோக்கல் சைட் சீயிங் வந்து 10 பிளேசஸ் வந்து கவர் பண்ணியிருப்போம். இப்போ இரண்டாவது நாள் காலையில் வந்து நீங்கள் உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கொடைக்கானல் ஃபாரஸ்ட் டூரை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த கொடைக்கானல் ஃபாரஸ்ட் டூர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4லேருந்து 5 பிளேசஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து உங்களுக்கு ஃபாரஸ்ட் அப்ரூவல் வந்து தேவை. ஸோ நீங்கள் எய்தர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டூர் பேக்கேஜஸ்க்காக நிறையா வந்து ஒரு ஏஜென்சிஸ் இருக்கும். ஸோ அது மூலயமா வந்து நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் டூர் வந்து அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து அந்த அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் வந்து போகிறீங்கன்னா நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்து அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த ஒரு அப்ரூவல் மாதிரி வாங்கணும். ஸோ இதில் வந்து முக்கியமான பிளேசஸ்லாம் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மதிக்கெட்டான் சோலைன்னு இருக்குது. ஸோ மதிக்கெட்டான் சோலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திக் ஃபாரஸ்ட். ஸோ நிறைய வந்து நீங்கள் வந்து திகிலான சம்பவங்கள்லாம் வந்து இந்த மதிக்கெட்டான் சோலையில் வந்து நடந்திருக்கு. ஆளுங்க உள்ளே போனாங்கன்னா வெளியே வர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்த வந்து நீங்கள் மேலே இருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேரிஜம் லேக். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு நார்மலான பிளேசஸ்லேருந்து இந்த ஃபாரஸ்ட் டூர் வந்து எப்படி உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் காட்டும்னா, இது வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஃபாரஸ்ட்டில் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து வேறு எதுவுமே வந்து இருக்காது. நீங்கள் லோக்கல் டூரில் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பக்கத்தில் கடைகள் கிடைகள்லாம் இங்கே வந்து எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு கம்ப்ளீட் பிரெத் டேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து லக்கியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வைல்ட் அனிமல்ஸும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபாரஸ்ட் டூரில் வந்து என்னென்ன பிளேசஸ் இருக்குன்னு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மோயர் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த செக் போஸ்ட் உள்ள தான் வந்து நம்மளுடைய ஃபாரஸ்ட் டூர் ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே வந்து பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வந்து வாங்கிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபுட்டு, டீ அந்த மாதிரி எடுக்கணும்னா நீங்கள் வந்து முன்கூட்டியே சாப்பிட்ருங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கடைகள் வந்து கிடையாது. அது இல்லாமல் வந்து ஃபுட் ஐட்டம்ஸும் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஃபாரஸ்ட் டூரில் ஃபர்ஸ்ட் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் வேலி வியூ பாயிண்ட். இந்த சைலண்ட் வேலி வியூ பாயிண்ட் வந்து அடர்ந்த காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கிறதுனால இங்கே வந்து உங்களுக்கு அந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் வந்து நிறையா இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த யூக்கலிப்டஸ் மர வாசனைகள் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே உங்களுக்கு தெரியும். அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பள்ளத்தாக்கை வந்து பார்க்கலாம். இந்த பள்ளத்தாக்குக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னூர் அரூர்னு ரெண்டு வில்லேஜ் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஸோ அந்த வில்லேஜுக்கு வந்து டிரான்ஸ்போர்டேஷன் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து கிடையாது. ஸோ அந்த வில்லேஜை வந்து நீங்கள் வந்து இங்கேருந்து வந்து பார்க்கலாம். இரண்டாவது ஸ்பாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேரிஜம் லேக் வியூ பாயிண்ட். அதாவது நம்ம அஞ்சாவது ஸ்பாட்டாக வந்து பேரிஜம் லேக்குன்னு கடைசியாக போய் ஒரு ஸ்பாட்டை பார்ப்போம். ஸோ அந்த ஸ்பாட்டை வந்து நம்ம போகிற வழியில இருந்தே பார்க்குறது தான் வந்து இந்த ரெண்டாவது ஸ்பாட்டு. மூணாவது ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஸ் ஃப்ளை வேலி வியூ, அதாவது தொப்பி தூக்கி பாறைன்னு வந்து சொல்லுவோம். ஸோ நீங்கள் வந்து நிறைய படத்தில் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது தெனாலி படத்துலேயே வந்து பார்த்துருப்பீங்க. தொப்பியை தூக்கி போட்டாங்கன்னா வந்து அது திருப்பி வரும். ஸோ ஒரு விதமான ஃபோர்ஸ் வந்து இங்கே வந்து ஆக்ட் ஆகுது. ஸோ இந்த இடம் தான் வந்து தொப்பி தூக்கி பாறை. நாலாவது ஸ்பாட்டு தான் ரொம்பவே திகிலான மர்மமான மதிக்கெட்டான் ஃபாரஸ்ட் வியூ. ஸோ மதிக்கெட்டான் காடுகளை வந்து நம்ம மேலே இருந்து வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மதிக்கெட்டான் காட்டுக்குள்ளே போனால் வந்து ஆளுங்க வந்து திரும்பி வர முடியாதுன்னு சொன்னாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து இங்கே உள்ளே போய் இறந்துருக்காங்கன்னு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதற்கான கம்ப்ளீட் வீடியோ வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன்.
ஃபாரஸ்ட் டூரில் ஐந்தாவது மற்றும் கடைசி ஸ்பாட் தான் பேரிஜம் லேக். இந்த பேரிஜம் லேக் வந்து ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் லேக். இந்த பேரிஜம் லேக்லேருந்து தான் வந்து தேனி மற்றும் பெரிய குளத்துக்கு வந்து தண்ணி வந்து சப்ளை பண்ணுறாங்க. இந்த பேரிஜம் லேக்கில் வந்து நீங்கள் வந்து சூப்பராக வந்து வியூஸ் ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எந்தூசியாஸ்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது ஒரு சூப்பரான லொக்கேஷன். இந்த பேரிஜம் லேக்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மதிக்கெட்டான் ஃபாரஸ்ட் முடிகிற அந்த காடுகளையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் அந்த பார்க்குறீங்களா, அதுதான் வந்து அந்த மதிக்கெட்டான் ஃபாரஸ்ட் முடிகிற இடம். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து உங்களுக்கு எஸ்கேப் ரூட் மூணாருக்கு 150 கிலோமீட்டர் போனீங்கன்னா எஸ்கேப் ரூட்டுக்கான ரூட்டும் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் லக்கியாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பயங்கரமான பாகுபலி காட்டெருமைகளையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ பாருங்கள் எப்படி பயங்கரமாக இருக்குன்னு. ஸோ நாங்கள் திரும்பி ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கும்போது இந்த காட்டெருமை வந்து எங்கள் வழி மறிச்சிருச்சு.
Friends, day 1 and day 2 local sight seeing மற்றும் ஃபாரஸ்ட் டூர் வந்து நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து டே 3. ஸோ லாஸ்ட் டே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து Kodaikanal village tour. So village டூர்னு எதை சொல்கிறாங்கன்னா பூம்பாறை வில்லேஜ். ஸோ பூம்பாறை கிராமன்றது ரொம்பவே ஒரு அழகான கிராமம். அங்கே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 வருடம் பழமையான குழந்தை வேலப்பர் முருகர் கோயில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூம்பாறை வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வந்து அந்த வில்லேஜே வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அது பூம்பாறைக்கு நீங்கள் போயிட்டு அங்கேருந்து மன்னவனூர் போகலாம். ஸோ மன்னவனூரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 இடங்கள் வந்து இருக்குது. ஸோ நம்ம என்னென்ன இடங்கள் வந்து பார்ப்போம். ஸோ இந்த கம்ப்ளீட் பேக்கேஜ் வந்து நீங்கள் மூணாவது நாள் வந்து வச்சுக்கலாம். அதாவது வில்லேஜ் டூர்னு சொல்லுவாங்க, பூம்பாறை மற்றும் மன்னவனூர். இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் போகிறது பெஸ்ட்டு. இல்லைனா ஏதாவது நீங்கள் பேக்கேஜில் போகலாம். அப்படி இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்லேயே வந்து உங்களுக்கு வந்து லோக்கலாக நீங்கள் வந்து எப்படி டிஎன்எஸ்டிசி பஸ் வச்சு நீங்கள் போகிறதுன்னு வந்து நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அதாவது பூம்பாறை மற்றும் மன்னவனூருக்கு வந்து எப்படி டிஎன்எஸ்டிசி பஸ் மூலியமாக பட்ஜெட் ட்ராவல் பண்ணுறது நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அதற்கான லிங்க் வந்து நான் கீழே வந்து இணைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். பட் வந்து நீங்கள் ஒரே ஒரு விஷயம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பஸ்ஸஸ்க்கான ஃப்ரீக்வன்சி வந்து ரொம்பவே கம்மி. அட்லீஸ்ட் நீங்கள் பூம்பாறை வந்து போயிட்டு வரலாம். பட் மன்னவனூருக்கு வந்து இப்போது பஸ்ஸஸ் வந்து இருக்கான்னு சரியாக தெரியல. அதை வந்து நீங்கள் விசாரிச்சுட்டு போங்க. ஸோ வாங்க வந்து போய் என்னென்னு பார்க்கலாம்.
டே 3 வில்லேஜ் டூர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வில்லேஜ் டூரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கவர் பண்ண ஸ்பாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூம்பாறை வில்லேஜ். இந்த பூம்பாறை வில்லேஜ் போகிற ரூட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீனிக்காக இருக்கும். அந்த பூம்பாறை வில்லேஜ் கிட்ட நீங்கள் போகும்போது அந்த வில்லேஜுக்கான வியூ நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே அந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்து நீங்கள் கல்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் பூம்பாறை வில்லேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சூப்பரான டெஸ்டினேஷன்னு பார்த்தீங்கன்னா 3000 வருடம் பழமையான குழந்தை வேலப்பர் முருகர் கோயில் தான். ஸோ இந்த முருகர் கோயில் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு முருகர் கோயில். ஸோ நவபாஷான சிலையால் ஆகப்பட்ட முருகர் வந்து இருப்பார்.
ஸோ இதற்கு வந்து நம்ம தனியாகவும் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கே போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு முருகனின் அருளை வந்து நீங்கள் பெற்றுட்டு வரலாம். வில்லேஜ் டூரில் இரண்டாவது ஸ்பாட்டு தான் மன்னவனூர் ஷீப் ஃபார்ம். ஸோ இந்த மன்னவனூர் ஷீப் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பார்க் மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷீப் அண்ட் ரேபிட் ஃபார்ம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நீங்கள் மன்னவனூர் லேக்குக்கான வியூவும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமஸான ஒரு ஷூட்டிங் டெஸ்டினேஷனும் கூட. இங்கே வந்து நிறைய வந்து ஷூட்டிங்கும் வந்து எடுத்திருக்காங்க. வில்லேஜ் டூரில் மூணாவது மற்றும் கடைசி ஸ்பாட் தான் மன்னவனூர் லேக். இந்த மன்னவனூர் லேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கயக்கிங், ஜிப்லைன், பரிசல் போன்ற எல்லா ஆக்டிவிட்டீஸும் வந்து இருக்குது. ஸோ இது ஒரு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் பார்க் மாதிரி நீங்கள் சொல்லலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானலுக்கான 3 day itinerary travel plan வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், லைக் போடுங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்மளுடைய சேனல் இன்ஃபர்மேட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வேறு வீடியோ சந்திக்கலாம். Bye friends.